சிவன் நாமம் என்பது சிவபெருமானுக்குரிய பல்வேறு பெயர்களைக் குறிக்கும். இவை அவரை போற்றுவதற்கும் வழிபடுவதற்கும் பயன்படுத்தப்படுகின்றன. அவற்றில் சில சிவாய, மகேஸ்வராய, சம்பு, பினாகி, சசிசேகர, வாமதேவ, விரூபாக்ஷ், கபர்தீன். மேலும் ஒன் ஹண்ட்ரட் அண்ட் எயிட் சிவநாமங்கள் உள்ளன. சிவனின் ஒன் ஹண்ட்ரட் அண்ட் எயிட் திருநாமங்கள். ஒன். சிவாய போற்றி. இது சிவபெருமானின் அடிப்படையான மந்திரமாகும். டூ. மகேஸ்வராய போற்றி. இது சிவபெருமானின் பெரிய கடவுள் என்ற நிலையை குறிக்கிறது. த்ரீ பாயிண்ட் சம்பவே போற்றி. இது சிவபெருமானின் மகிழ்ச்சி மற்றும் நல்வாழ்வின் கடவுள் என்ற நிலையை குறிக்கிறது. ஃபோர் பாயிண்ட் பினாகினை போற்றி. இது சிவபெருமானின் வில் ஏந்தியவர் என்ற நிலையை குறிக்கிறது. ஃபைவ் பாயிண்ட் சசிசேகராய போற்றி. இது சிவபெருமானின் சந்திரனை தலையில் சூடியவர் என்ற நிலையை குறிக்கிறது. சிக்ஸ் பாயிண்ட் வாமதேவாய போற்றி. இது சிவபெருமானின் வலது பக்கம் உள்ள தேவன் என்ற நிலையை குறிக்கிறது. செவன் பாயிண்ட் ஜே விரூபக்ஷாய போற்றி. இது சிவபெருமானின் விசித்திரமான கண்களுடையவர் என்ற நிலையை குறிக்கிறது. எயிட் பாயிண்ட் கபர்த்தினே போற்றி. இது சிவபெருமானின் அடர்ந்த சடைமுடி உடையவர் என்ற நிலையை குறிக்கிறது. சிவனின் பெயர்கள் பல. ஒவ்வொரு பெயரும் ஒரு சிறப்பியல்பு அல்லது பண்பை குறிக்கிறது. மேலும் தமிழில் சிவனின் நூற்றி எட்டு நாமங்கள் என்ற தலைப்பில் பாடல்களும் விளக்கங்களும் ஆன்மீக வலைத்தளங்கள் மற்றும் யூடியூப் சேனல்களில் கிடைக்கின்றன.